இடத்த காட்டுற இங்கே பாருங்க, எல்லா வீடும் பெருசு பெருசாக தான் இருக்கும். ஒரு அண்ணா நகர் ரேஞ்சுக்கு நல்லா பெரிய பெரிய விஐபி தான் இருக்காங்க. அந்த மாதிரி தான். கேஸ் பார்ட்டி தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸு. இது வந்து பக்கா பட்டா இடம். நீங்கள் வீடு கட்டுறதுக்கு லோன் போட்டுக்கலாம், அப்ரூவலாக வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஏரியா தான். மறுபடியும் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டியோட உங்களை வந்து சந்திக்கிறது மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இருக்கிறது கொளத்தூருக்கு விநாயகபுரத்துக்கும் ரொம்ப பக்கத்தில். இந்த பக்கம் வாட்டர் கனால் ரோடு, இப்படி போயிட்டோம்னாக்கா செந்தில் நகர், இந்த பக்கம் சூரப்பட்டு மெயின் ரோடு, இப்போ கடப்பார் ரோடு, எல்லாத்துக்கும் பக்கத்தில் இருக்குது. நல்லா ஃபேமஸான ஏரியாங்க, நல்லா டெவலப் ஆகிட்டு வருது. இந்த மாதிரியும் அந்த மாதிரியும் ஒரு பெரிய ரிச்சான பங்களா வீடு கட்டுறதுக்கு தேடுவாங்க, அவங்களுக்கானது. ஸோ இந்த லொக்கேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபுல்லி டெவலப்டு ஏரியா நல்லா இருக்குது. ஸோ ரொம்ப பக்கத்தில் எல்லாமே இருக்குது. இப்படி போனோம்னாக்கா உங்களுக்கு மெட்ரோ ரொம்ப பக்கத்தில். வாங்க நம்ம இடத்த பார்க்கலாம். விலை வந்து ரொம்ப நான் எப்போவுமே வந்து நான் யோசிச்சு தான் போடுவேன். வேலையெல்லாம் அந்த மார்க்கெட் ரேட்டுக்கு என்ன இருக்கோ அந்த டிமாண்ட் ரேட்டு தான் போட்டிருக்கிறேன். இடத்த காட்டுற இங்கே பாருங்கள், எல்லா வீடும் பெருசு பெருசாக தான் இருக்கும். ஒரு அண்ணா நகர் ரேஞ்சுக்கு நல்லா பெரிய பெரிய விஐபி தான் இருக்காங்க. இங்கே பாருங்க, இதுதான் ப்ராப்பர்ட்டி. 30க்கு அகலம், லென்த்து 60 ஸ்கொயராக இருக்குது. பக்கா ஆன்லைன் பட்டா, எல்லாமே டாக்குமெண்டேஷன் ப்ராப்பராக இருக்குது. ஆல்ரெடி செக்குடு, நல்லா ரிச்சாக இருக்குது. இது பாருங்க, பெரிய ரோடு, ஒரு மழைநீர் வடிகால் எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் ட்ரோனில் பாருங்கள், இந்த லொக்கேஷனை பார்த்துட்டு விலையை சொல்கிறேன். விலை வந்து 7,300 ரூபா, 1,30,00,000 ரூபா சொல்கிறாங்க. சரிங்களா? ஸ்லைட்லி நெகோசியேஷன் இருக்குது. இந்த ஏரியாவில் மார்க்கெட் இருக்குது. சரிங்களா? 7,000 ரூபா அப்படிங்கிறது நார்மல் ரேட்டு தான். 7,300 ரூபா சொல்கிறாங்க. ஸோ உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். நம்ம வீட்டு ரியல் எஸ்டேட் இருந்து நான் உங்களுக்கு இப்போ இந்த ஏரியாவில் நிறைய வீடுகள் கூட்டி நம்மகிட்ட இருக்குது. எல்லாமே கொஞ்சம் பட்ஜெட்டு தான், ஒரு ஒன் க்ரோருக்கு நியர்லி தான் இருக்கும் வீடு இருந்தாலும். கேஸ் பார்ட்டி தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. இது வந்து பக்கா பட்டா இடம். நீங்கள் வீடு கட்டுறதுக்கு லோன் போட்டுக்கலாம், அப்ரூவலாக வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஏரியா தான். பங்களா வீடு கீழே வந்து உங்களுக்கு ஸ்டீல் பார்க்கிங் கொடுத்துட்டு மேலே ஒரு சூப்பராக கட்டணும்னா பெரிய பங்களா விட ரிச்சாக அழகாக கட்டிக்கலாம். ஸோ நம்ம நிறுவனம் நிறைய திறந்து கொடுத்துட்ருக்கு, நீங்கள் ஆதரவு கொடுத்துட்ருக்கிறீங்க. பாருங்கள், கோமாதா கத்துறாரு பாருங்க. ஸோ நல்லா சகுனம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லாருமே வந்து வாங்கணும், நல்ல இடமா அமையணும். எல்லா வள இறைவனை வேண்டிக்கிறேன். எங்களுக்காக வேண்டிக்கங்க, நல்லது நடக்கும்.